Hello friends, welcome back to samayal fourteen channel. இன்றைக்கி பாருங்கள், பாவக்காவை ஒரு கிலோ பாவக்காங்க இந்த மாதிரி அறுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னு பட்டமும் பட்டை ஒரு ரெண்டு பீஸு, லவங்கம் ரெண்டு போட்டுக்கோங்க. பூண்டு தோல் உரித்து இதில் போட்டுக்கோங்க. ஒரு கிலோ பாவக்காங்க நான் அறுத்து வச்சது. உள்ளார இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அறுத்து வைங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கணுங்க. மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க, ஹீட் ஏறாமல் இருக்கும். மஞ்சள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோங்க. சின்ன ஸ்பூன் தான் மஞ்சள், சின்ன ஸ்பூனில் ரெண்டு போட்டுக்கோங்க. டேபிள் ஸ்பூனுன்னு வாங்க, அதில் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி வச்சுக்கோங்க. இது வந்து கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்புங்க. நிறைய பேர் பாவக்காய் குழம்புனாவே பிடிக்காதுங்க. இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். புளி புளிங்க ஏற்கனவே ஊற வச்சுருந்ததுங்க. புளி தண்ணிங்க இது. கொஞ்சம் பெரிய சைஸ் புளி குழம்பு புளியே எடுத்து வச்சு கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க இந்த புளி, இந்த பாவக்காய் புளி குழம்பு. மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூனுங்க. பெரிய ஸ்பூனில் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க. கல் உப்புங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா சூடு ஏறணுங்க. நல்லா கொதி வரட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடிங்க. நல்லா சூடு ஏறுற வரையும் விட்டுருங்க, ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸும். ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலைங்க.
பாருங்கள், ஏற்கனவே உரித்து வச்ச சின்ன சின்னதாக கட் பண்ண பாவக்காவை இதில் போட்டுக்கணுங்க. உள்ளார இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பாவக்காய் புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கசப்பே இருக்காதுங்க. இது நல்லா ஹீட் ஆகணுங்க. ஹீட் ஆனதுக்கு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகட்டுங்க. பாருங்கள், ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. வெல்லம் வந்து ரெண்டு கைப்பிடி போட்டுக்கோங்க. இடித்து வச்சு போட்டுக்கோங்க தூள் தூளாக. கசப்பு போடுறதுக்கு இந்த மாதிரி பண்ணணுங்க. இது தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனுங்க. குழந்தைங்களே இதை விரும்பி கேட்பாங்க சாப்பிட்ணுன்னு. நல்லா கொதி வரணுங்க. எள்ளு வந்து ஒரு கொஞ்சம் தூள் பண்ணி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கோசரங்க. இது இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் போட்டால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்குங்க. தேங்காங்க துருகி வச்ச தேங்காய் தூளுங்க, அதை அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா சூடு ஏறணுங்க. அதுக்கோசரம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், அது வந்து ஒரு சின்ன பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு. புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.